நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். வணக்கம். ஸோ இன்னைக்கு எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா, குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ குரு அப்படின்னாலே நிறைய பேர் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு பயிற்சி வந்து குரு பயிற்சி தான். ஏன்னா ஒரு வாழ்க்கையில ஒரு சுபத்துவம் நடந்துராதா, நாளைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு போயிட மாட்டோமா அப்படின்னு நம்ம மக்கள் எல்லாருமே ஏங்கிட்டு இருக்கிற ஒரு பயிற்சி தான். ஒரு வாழ்வியிலே ஒரு உச்சத்தை கொண்டு போற ஒரே கிரகம் குரு பகவான் தான். ஸோ அதை பத்தி டீட்டெயிலா நம்மளுக்கு சொல்ல இருக்கிறது நம்ம அஸ்ட்ராலஜர். வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஸோ குரு பயிற்சி பத்தி தான் நீங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
ஸோ குரு வந்து பெரிய ஒரு சுபர். ஸோ அவர் வந்து எந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் தரப்போறோன்னு இந்த வீடியோ நம்ம அடுத்து பார்ப்போங்க.
கண்டிப்பாங்க.
மெயினா வந்து குருங்கிறது யார் சார்?
கண்டிப்பா வந்து ஒரு ஜாதகத்துல ஒன்பது நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகம் நம்ம எடுத்து பார்த்துட்டீங்கன்னா குரு. குரு நல்லபடியா ஒரு ஜாதகத்துல இருந்தாதான் நமக்கு சுபகாரியங்கள் கைகூடி வரும்.
ஓகே
ஒரு நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறதே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா பண்ண போறாருங்க. சரிங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு ஒருத்தர் வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம வீட்டுல சுபகாரியங்கள் நடக்காதா, இல்ல ஒரு ஜாதகம் எடுத்துட்டு போனா நமக்கு குரு யோகம் இருக்கா, மாங்கல்ய யோகம் இருக்கா, இல்ல வியாழன் யோகம் இருக்கா அப்படின்னு எடுத்தோம்னா அதுதான் நம்ம கேட்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்துல முக்கியமான கிரகங்கள் நம்ம எடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவான். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டாவே நம்ம தொட்டது எல்லாமே பொன்னாக மாறும். அதனால வந்து பாத்தீங்கன்னா குருங்கிறது நமக்கு ஜாதகத்துல மெயினான கிரகம். அப்படி குரு மாறும்போது என்னென்ன ராசிகள் நல்லா இருக்கு நம்ம பார்க்கலாம்.
ஓகேங்க. அதே மாதிரி இப்ப குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது குரு இருக்கிற இடத்த விட அவர் பார்க்கிற இடத்துக்கு தான் வலு அதிகம்பாங்க. ஸோ அவர் எந்த வீட்டை பார்க்குறோ அந்த வீடு சுபிக்ஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த பழமொழி வந்து நம்ம மூதாதையர் முன்னாடி இருந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
அது எதனால சார் அது வந்து?
அதாவது வந்து பாத்துட்டீங்கன்னா குரு இருக்கிறத விட குரு பார்வைப்பட்டா கோடி நன்மைகள், அதே மாதிரி கோடி தோஷங்கள் நிவ- நிவர்த்தின்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகே,
இப்ப நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனாங்க, நம்ம வாழ்க்கையில ஒரு கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த டயத்துல நமக்கு வந்து யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு அப்ப அந்த உதவி செய்யும் போது நம்ம என்ன நினைப்போம், இவர்தான்ப்பா நமக்கு கடவுள், கடவுள் மாதிரி வந்து நம்ம காப்பாத்தினாரு அப்படிங்கிறது நினைப்போம்.
கண்டிப்பா
அப்படி மட்டும் அப்படி நடக்கும்போது அப்படி யோசிக்கும் போது நம்ம வாழ்க்கையில ஒரு கஷ்டங்கள் படும்போது ஏன் கஷ்டப்படுறோம், நமக்கு வாழ்க்கையில நல்ல காலங்கள் வராதா அப்படின்னு பார்க்கும்போது அந்த டயத்துல அந்த குரு பயிற்சி வரும்போது நம்ம ராசியை பார்க்கும்போது நம்ம பட்ட கஷ்டத்தை எல்லாம் ஒரு விடிவு காலம், ஒரு தீர்வு கிடைக்காத விஷயங்களுக்கு கூட அந்த குரு பார்வை பார்க்கும்போது நமக்கு நல்ல காரியங்கள் எல்லாம் கைக்கூடி வரும். பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவு கால பலன்கிறது கண்டிப்பா கிடைக்குங்க.
அந்த அளவுக்கு ப பவர்ஃபுல்லான பார்வை.
அது அந்த அளவுக்கு அதுக்கு வந்து குருவோட பார்வை அவ்வளவு பலன் நமக்கு கிடைக்கும். அதாவது குரு பார்வைப்பட்டாவே கோடி நன்மை தோஷம் நிவர்த்தின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது கோடி புண்ணியம்னு நம்ம சொல்லலாம். பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம்.
அதே மாதிரி இப்போ நம்ம இப்போ அதே மாதிரி நம்ம என்னன்னா, இப்போ குரு பயிற்சி வரும்போது இப்போ நிறைய வீட்டுல பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பொண்ணு இருக்காங்க, வீட்டுல பொண்ணு இருக்காங்க, பையன் இருக்காங்க, குரு பலன் வந்துருச்சா அது ஜோசியர் போய் பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க,
மேஜரா பாத்தீங்கன்னா இப்போ திருமண யோகம் தான் ஃபர்ஸ்ட் இதா இருக்கும்.
கண்டிப்பாங்க,
திருமண யோகம் இருக்கான்னு சொல்லி தான் நம்ம குரு பலன் வந்து செக் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
ஸோ அந்த வகையில திருமண யோகம் எந்தெந்த ராசிக்கு சார் இருக்கு?
இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா குரு பார்வை வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடமும் ஏழாம் இடமும் ஒன்பதாம் இடத்தை பாக்குறாருங்க. அப்படி அஞ்சாம் இடத்துல ரிஷப ராசியில ரிஷப ராசியிலிருந்து பார்க்கும்போது அஞ்சாம் இடம் பார்க்கும்போது கன்னி ராசியும், ஏழாம் இடம் பார்க்கும்போது விருச்சிக ராசியும், ஒன்பதாம் இடம் பார்க்கும்போது மகர ராசி. இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்துட்டீங்கன்னா சூப்பரான யோகம். திருமண யோகங்கிறது கண்டிப்பா இந்த ஏழுக்குடையவன் அதை கலஸ்தரக்காரங்க சொல்றதுனால இந்த மேச ராசியிலிருந்து குரு வந்து ஏழாம் இட விருச்சிக ராசியை பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரங்க திருமணம் ஆகாம இருந்தா இந்த வருடம் கண்டிப்பா திருமண யோகம் கண்டிப்பா நடக்குங்க. இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமண பேச்சு எடுத்தாவே வீட்டுல வந்து பிரச்சனை வந்துடும். நமக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா, இல்ல அவர் போய் ஒரு பொண்ணை பார்ப்பாரு, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருக்கும்.
கண்டிப்பா.
திருமண நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா திருமண தடங்களா இருக்கும், நிச்சயம் பண்ணியிருப்பாங்க, கடைசி டயத்துல கேன்சல் ஆயிருக்கும். இப்ப வந்து இப்ப இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குரு பார்வை பட்டனால கண்டிப்பா வீட்டுல திருமண யோகம் கண்டிப்பா நடக்கும். ஒரு திருமண நிச்சயம் பண்ணலாங்க, திருமணம் கைகூடி வந்துரும். அவரு வேண்டாம்னு சொன்னாலும் கூட அந்த திருமண ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கும். தடையில்லாம அவங்க நினைச்ச வாழ்க்கை கண்டிப்பா கிடைக்கும். அது திருமணம் பண்ணும்போது கூட அவங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகளும் எல்லாமே பாக்கியம் அவங்களுக்கு நல்லபடியாவே கிடைக்கும்.
அதே மாதிரி நிறைய பேருக்கு என்ன கேள்வின்னா, புத்திர யோகம், புத்திர யோகம் வந்து யாருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க. இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் இடம் பார்க்கும்போது புத்திரஸ்தானம் நம்ம சொல்லுவோங்க. இப்ப வந்து ரிஷப ராசியில குரு இருக்கிறதுனால அஞ்சாம் வீடான கன்னி ராசிக்கு பாக்குது. இப்ப நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ புத்திரஸ்தானம் கண்டிப்பா கிடைக்கும், குழந்தை பாக்கியங்கிறது கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு கோடி ரூபாய் சொத்து வச்சிருந்தாலுமே நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோங்க, எடுத்தோன்னே என்ன கேட்பாங்க, குழந்தை இருக்குங்களா, குழந்தை என்ன படிக்குது அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும். ஒரு நாலஞ்சு வருஷம் வந்து பாத்துட்டீங்கன்னா ஆஹ் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாம இருக்குங்க. அவங்க டெஸ்ட் டியூப் பண்ணி இருப்பாங்க, ரெண்டாவது கோயிலுக்கெல்லாம் போயிருப்பாங்க, அதுக்கான பலன் கிடைக்காது. எப்பவுமே ஒரு குழந்தை பாக்கியம் வேணும்னா குருவோட அருள் இருக்கணும். அப்படி குரு அருள் வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வை வந்து கன்னிராசிக்கு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா கண்டிப்பா குழந்தை இல்லாதவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பிறக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்துமே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது வியாதிகள் வந்தோ இல்ல வந்து ஏதாவது ஹாஸ்பிட்டல் சில விரயங்கள்ல வச்சிருக்கும். அப்படிப்பட்ட இருக்கிறவங்களுக்கு கூட குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அப்படி குழந்தை பிறந்து சந்தோஷம் இல்லாதவங்களுக்கு கூட இந்த குரு பார்வைப்பட்டனால அந்த குழந்தைக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா முன்னேற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும்.
புத்திர யோகம் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எவ்வளவு பெரிய விஷயம்னு நம்மளுக்கு தெரியுங்க. ஏன்னா நீங்க நிறைய ஜாதகம் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
ஸோ அதனால உங்களுக்கு இந்த டீடைல் தெரியும். ஸோ அதே மாதிரி இந்த வருஷத்துல யார் யார் எந்தெந்த ராசிக்கு வீடு கட்டும் யோகம், இடம் வாங்கும் யோகம் எந்தெந்த ராசிக்கெல்லாம் இருக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம வந்து உழைக்கிறது எதுக்குன்னா நமக்குன்னு ஒரு தனியா ஒரு வீடு இருக்கணுமே.
வீடு
எத்தனை வருஷமா நம்ம வந்து வாடகை வீட்டுல இருப்போம், நமக்கு சொந்த ஒரு வீடு கட்ட வேண்டிய யோகம் இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் வந்து ஒரு சின்ன வீடா இருந்தாலும் நம்ம சொந்த வீடு இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்படுவாங்க.
கண்டிப்பா.
அப்படி ஆசைப்படுறவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த கன்னி ராசியும் விருச்சிக ராசி மகர ராசிக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா, இதுக்கு இப்ப வீடுக்கான ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும். இப்ப அந்த வீடுக்கான ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது கண்டியும் நடக்கும். நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா வீடு கட்ட யோகம் இல்லாம மத்த ராசிக்காரங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மகர ராசி எடுத்துக்கோங்க, விருச்சிக ராசி எடுத்துக்கோங்க, கன்னி ராசி எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்காக ஸ்டெப் எடுத்திருப்பாங்க. ஆனா வீடு கட்ட முடியாத சுச்சுவேஷன் வந்திருக்கலாம், லோன் கிடைக்காம போயிருக்கலாம், இதுல இன்ஜினியர் மூலியமா ப்ராப்ளம் வந்திருக்கலாங்க, இல்ல வீடு கட்டிட்டு பாதியில நிக்கக்கூடிய சூழ்நிலையில வந்திருக்கும். இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த மகர ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, நம்ம கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா வீடு கட்ட வேண்டிய யோகம் இருக்கு. அவங்க நினைச்ச மாதிரியே வீடு கட்டி அந்த இடத்துல சந்தோஷமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வருடம் வந்து இந்த குரு பெயர்ச்சினால அவங்க கண்டிப்பா அதுக்கான ஸ்டெப் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா லோனுக்கு அப்ளை பண்ணாலும் லோன் கிடைக்குங்க. இல்ல நான் பூர்வீக வீட்டுல ஏதாவது பூர்வீக இடத்துல சொந்த இடத்துல வந்து நம்ம வீடு கட்டலாமான்னு கூட நிறைய பேர் கேள்வி இருக்கும். இல்ல நம்ம நம்ம சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர்ல போய் வீடு கட்டலாமா, இல்ல நம்ம சொந்த ஊர்லயே வீடு கட்டலாமா, பூர்வீகத்திலே வீடு கட்டலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும். இப்ப அப்படி இருக்கும்போது சொந்த ஊர்ல சொந்த பூர்வீகத்திலேயே கூட அவங்க தாராளமா வீடு கட்டலாங்க. அது மகர ராசி, விருச்சிக ராசி, கன்னி ராசி இந்த மூணு ராசிக்கு நல்ல அற்புத பலன்கள் இருக்குங்க. குரு பெயர்ச்சி நல்லபடியா இருக்கனால அவங்க தாராளமா அவங்க வீடு.
அதாவது மகர ராசி,
விருச்சிக ராசி, கன்னி ராசி இந்த மூணு ராசிக்குமே நல்லா இருக்கு.
விருச்சக ராசி, கன்னி ராசி.
மகர ராசிக்கு உண்ணாமே சூப்பரா இருக்கு, தாராளமா வீடு கட்டலாங்க.
அதாவது மகர ராசி, விருச்சக ராசி, கன்னி ராசி ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துங்க. ரொம்ப சிரமத்துல இருந்த ராசிகள் இன்னும் இப்பதான் அவங்களுக்கு வந்து விடிவே பிறந்திருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதே மாதிரி சார் இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு வேலைக்காக ரொம்ப அதிக பேர் இந்த பிஆர்லாம் போட்டு பெண்டிங்ல இருந்தது.
கண்டிப்பா.
ஸோ கரெக்டான விசாலாம் கிடைக்காம ரொம்ப பெண்டிங்ல இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான அந்த காலகட்டத்தில் இப்போ எந்தெந்த ராசி சார் இருக்கு?
இப்ப வந்து அவங்களுக்கான காலகட்டம் வந்து பாத்துட்டீங்கன்னா இப்ப மகர ராசிக்கு சூப்பரா இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா சொந்த ஊர்ல இருந்து வெளியூர்ல போய் ஏதாவது பிசினஸ் பண்ணலாமா, இல்ல வெளியூர்ல போய் வெளிநாட்டுல போய் ஏதாவது ஜாபுக்கு ட்ரை பண்ணலாம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பணம் கட்டிட்டு போக முடியாம இருக்கும், இல்ல ஏஜென்ட் மூலியமா வந்து ஏமாந்து இருப்பாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்திருப்பாங்க. ஆனா அதுக்கான பலன் கிடைக்காது. இப்ப நிறைய பேர் வந்து வெளியூர்ல நல்லா வெளியூர் போனா நல்லா சம்பாதிக்கலாம் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா அங்க போன பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க கிடைச்ச வேலை வேற, போன வேலை வேறையா இருந்திருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரி நம்ம இவ்வளவு தூரம் நம்ம வந்துட்டோம், நம்ம இருக்கிற வேலை நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. ஆனா இப்ப இந்த மகர ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டுல இருந்தாங்கன்னா இப்ப அவங்களுக்கான வேலை அவங்க நினைச்ச மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு வேலை. இப்ப ஏதாவது புதுசா ஏதாவது ஒரு மாணவர் எக்ஸாம் எழுதி ஒரு ஜாப்புக்கு ட்ரை பண்றாங்கன்னா, இல்ல கவர்மெண்ட் ஜாப்புக்கே ட்ரை பண்ணா கூட அது கிடைக்கிறதுக்கான ஒரு வருஷமா இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதனால வந்து சொந்த ஊரு சொந்த ஊர்ல இருந்து வெளியூர்ல போய் ஏதாவது வந்து சொந்தமா பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாலுமே கூட தாராளமா அவங்க பிசினஸ் பண்ணலாம். இல்ல ஆல்ரெடி வந்து பிசினஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன், நான் லாஸ்ல ஆயிட்டு இருக்கேன், எனக்கு வந்து அதுக்கான வருமானம் இல்லை, அதுக்கான அங்கீகாரம் இல்லை அப்படின்னு அவங்க நினைச்சாங்கனாலும் கூட மகர ராசிக்காரங்க இதுக்கு இந்த டயத்துக்கு அவங்களுக்கு கரெக்டான முறையில ஸ்டெப் எடுத்தாங்கன்னா அது கண்டிப்பா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் டெவலப் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கட்டாயம் இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோடீஸ்வர யோகம் யாருக்கு?
கண்டிப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோடீஸ்வரன் யோகன் வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு இருக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா மகர ராசி வந்து பாத்துட்டீங்கன்னா சனி ஒண்ணு ஒரு பக்கம் இருக்குங்க, சனியோட வீடு. ரெண்டாவது வந்து பார்த்தா குரு பார்வை இருக்குங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா போராட்ட குணம் யாருக்கு இருக்குன்னா மகர ராசிக்கு கட்டாயம் இருக்கும். கோடீஸ்வரர் யோகம் மகர ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் கடக ராசிக்கெல்லாம் இருக்குங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தா கடகராசிக்கு ஒரு அஷ்டம சனி நடந்துட்டு இருந்தாலுமே கூட இந்த பீரியட் வந்து பார்த்துட்டீங்கன்னா விடாமுயற்சி அவங்க மேல நம்பிக்கை வச்சு அவங்க பண்ணும்போது கண்டிப்பா சக்சஸ் ஆகலாங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்கு சூப்பரா இருக்குங்க. துலாம் ராசிக்கு நல்லா இருக்குங்க. விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா விருச்சிக ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட அதிபதி செவ்வாய் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு பிடிவாத குணங்கள் இருக்கும். எங்கேயுமே ஒரு வந்து விடாமுயற்சியும் இருக்கும். அவங்க மேல அவங்க நம்பிக்கைங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதனால இந்த ராசிக்காரங்க இப்ப இந்த ஒரு வருடம் அதுக்கான அவங்க முழு நம்பிக்கையா வச்சு ஒரு ஸ்டெப் எடுத்தாங்கன்னா அது கண்டிப்பா நல்லா இருக்கும். இப்ப நம்மளுடைய பொறுப்பு நம்ம மேல நம்பிக்கை வைக்கணும். நீங்க வந்து மத்தவங்க மேல நம்பிக்கை வைக்கும் போது என்ன அதுக்கான பலன் கிடைக்காது. நீங்க யாரு நல்லவங்க சொல்லி நம்புறீங்களோ அவங்க உங்களை ஏமாத்திட்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்கிறது வரலாம். அதனால நீங்க உங்க மேல நம்பிக்கை வச்சு நீங்க போராடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
இதுல என்னன்னா சார், இப்போ எல்லா நற்பலனும் சொல்லியாச்சு, கோடீஸ்வர யோகம்லாம் நம்ம பேசியாச்சு. இந்த குரு பயிற்சியில மிகவும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய எந்தெந்த ராசிகள் இருக்குங்க ஐயா?
கண்டிப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ராசி எதுன்னா துலாம் ராசி ஒண்ணு, மேச ராசி ஒண்ணுங்க. அது மட்டும் இல்லாம வந்து கும்பராசியும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. அது இல்லாம கடக ராசியும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. இந்த நாலு ராசி வந்து பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம தனுசு ராசியும் கொஞ்சம் பொறுமை அவசியம். நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் யோசிச்சு நிதானமா பண்ணணும். இது எடுத்தது அவசரப்பட்டு எந்த ஒரு செயல்கள் நம்ம பண்ணும்போது அதுவே நமக்கு வினையா மாறிடும்.
அவங்களுக்கு ஏற்கனவே பாத்தீங்கன்னா இப்பதான் ஏழரையே முடிஞ்சவங்களுக்கு முடிஞ்சு இப்பதான்
மத்தவங்களை முடிஞ்சவங்க அதனால வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சாலுமே கூட இந்த gurupeyarchi கொஞ்சம் அவங்களுக்கு வந்து இந்த பார்வை இல்லாதனால கொஞ்சம் பொறுமையா இருந்து அவங்க எது வேணா சாதிக்கலாம். சரிங்களா? அதனால பொறுமையா இருந்து கண்டிப்பா அவங்க பண்ணாங்கன்னா அவங்க நினைச்சதை விட நாலு மடங்கு அவங்களுக்கு கண்டிப்பா நல்லதாவே நடக்கும். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயம் நம்ம பண்ண முடியாது. கோபம் வரும், அந்த கோபத்தை அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அது மாதிரி இருந்தா நல்லது.
தனுசு ராசி நேயர்களே ரொம்ப கேட்டுக்குங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஒரு பயங்கரமான ஒரு காலம் வரப்போகுது, நம்மளுக்கான காலம், ஜெயிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். ரொம்ப தெளிவா நம்ம சார் அற்புதமா சொல்லியிருந்தாரு. குரு பயிற்சியோட பலன்கள் எங்கெங்க நம்ம எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருந்தாரு. இதே மாதிரி ஒரு வீடியோ நம்ம சந்திக்கிற வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கங்க.